சார் வணக்கம் சார். நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா polity previous year questions பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பில் என்னென்ன கொஷின் இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேட்ட ஒரு கொஷினை தான் எல்லாமே தொகுத்து உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சார் நம்ம புக்கில் எவ்வளோ தான் படித்தாலும் ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் ஒரு ஐடியா கிடைக்கும், ஓ கொஷின்ஸ் இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்குறது மஸ்ட்டு சார். ஒரு சில கொஷின்ஸ் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகலாம். ஓகேங்களா? ஒரு சில கொஷின்ஸ் ஓ இந்த மாதிரி டைப்பில் கேட்குறாங்க போல் அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பாருங்கள். ஓகேங்களா? சரிங்க சார். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் முந்நூற்றி முப்பத்தைந்தாவது சட்டப்பிரிவு இடஒதுக்கீடை எதற்கு வழங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டியல் சாதியினர் பழங்குடியினர் அரசு பணிகளில். ஓகேங்களா? எஸ்சி எஸ்டிக்கு வந்துட்டு கவர்மெண்ட் சர்வீஸில் ஒர்க் பண்ணுறதுக்கான இடஒதுக்கீடு பற்றி கொடுக்குறாங்க. ஓகேங்களா சார்? அப்போ இந்த முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு அந்த ஆர்டிகளை நீங்கள் படிச்சே ஆகணும். ஓகேங்களா சார்? இது மொத்தம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு முந்நூற்றி எழுபது ஆர்டிகல் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி சார்னா சார் ஸ்பெசிஃபிக்காக. ஓகேங்களா? ஸோ பதினாலுலேருந்து ஐம்பத்தி ஒன்று ஏகே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த ஆர்டிகல் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக படிச்சாகணும். ஓகேங்களா? பதினாலுலேருந்து. ஓகேங்களா? ஒன்றுலேருந்து படித்தாலும் சந்தோஷம் தான். பட் ஆனால் பதினாலுலேருந்து ஐம்பத்தொன்று ஏகே வரைக்கும் நீங்கள் கன்ஃபார்ம் படிக்கணும். அதுக்கப்புறம் செ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு சில விதிகள் படிக்கணும், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒரு சில விதிகள் படிக்கணும். ஓகேங்களா? நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அந்த. ஓகேங்களா? இப்போதைக்கு பதினாலுலேருந்து ஐம்பத்தொன்று ஏ, அதில் கே. ஓகேங்களா? கல்வி இருக்கும் இல்லையா, ஆறு முதல் பதினாலு வயதுகளுக்கு பெற்றோருக்கு அரசு வந்து கண்டிப்பாக கல்வி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்களா. ரெண்டாயிரத்தி ரெண்டு எண்பத்தாறு சட்டத்தின் மூலம் ஆட் பண்ணியிருப்பாங்க. அது வரைக்கும் படிச்சுக்கோங்க விதிகள் மட்டும். ஓகேங்களா? அதே மாதிரி அமெண்ட்மெண்ட் சட்ட திருத்தங்கள் எதை எது படிக்கணுன்றதும் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை முடியுங்க. ஓகேங்களா சரி. அடுத்து லோக் ஆயுக்தா தனது வருடாந்திர அறிக்கை யாரிடம் சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுநரிடம். ஓகேங்களா? அப்போ லோக்பால் யாரிடம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்போ லோக் ஆயுக்தா ஆனுவலுடைய அவங்க ரிப்போர்ட்ஸ் வந்து யார்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னா ஆளுநர்கிட்ட கொடுப்பாங்க, த கவர்னர். அப்போ லோக்பால் யாரிடம் கொடுப்பாங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் சார். ஸோ ஓகே. அடுத்து சரியான பொருத்தத்தை தேர்வு செய்க. விதி இரநூத்தி இருபத்தி ஆறு. ஓகேங்களா? ஆர்டிகல் டூ டூ சிக்ஸ். ஓகேங்களா? எது சொல்லுது அப்படின்னா உயர்நீதிமன்றத்தை ரிட்ஸை பற்றி சொல்லும், மேல்முறையீடு செய்கிறத பற்றி. ஓகேங்களா? ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு என்ன சொல்லுது? உச்சநீதிமன்றத்தை மேல்முறையீடு செய்வதை பற்றி சொல்லும். அவங்க ஷார்ட்டாக உச்ச உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? மேல்முறையீடு செய்கிறத பற்றி சொல்லும். ஆர்டிகல் நாற்பது அடிப்படை உரிமைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடிப்படை உரிமை கிடையாது. ஓகேங்களா? ஆர்டிகல் நாற்பது வந்து டிபிஎஸ்பி அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு. ஓகேங்களா? கிராம பஞ்சாயத்து ஏற்படுத்த வேண்டும் அப்படி நமது காந்தியடிகள் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்தியா வந்து கிராமங்கள் தான் வாழ்கிறது அப்படின்லாம் சொல்லியிருப்பார். அதன் அடிப்படையில் தான் விதி நாற்பதை கொண்டு வந்திருப்பாங்க, பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்து ஐம்பத்தொன்று ஏ அப்படின்றது அரசு நெறிமுறை கோட்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐம்பத்தொன்று ஏல என்ன சொல்கிறாங்க? தேசிய கொடி தேசிய இதெல்லாம் மதிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஒன்று ரெண்டு தான் சரியான பொருத்தம்.
அடுத்து ராஜமன்னார் குழுவை பற்றிய கீழ்காணும் சொற்றொடரில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜமன்னார் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ராஜமன்னார் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தான் அறி-, அமைத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது தப்பு. அறுபத்தி எட்டுன்னு கொடுத்துங்கிறது தவறு. அவங்க எது சரியானது எதுதான் கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட் ஒன்னே தவறு. அடுத்து செகண்ட் ஒன், இக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று தனது பரிந்துரை அளித்தது. கண்டிப்பாக அறுபத்தொம்போதில் அவங்க இது பண்ணி எழுபத்தி ஒன்றில் அவங்களோட ரிப்போர்ட்ஸை சப்மிட் பண்ணாங்க. அது கரெக்டு. ஓகே. இக்குழு ஒன்றிய மாநில உறவுகளை ஆராய்வதற்கு அமைக்கப்பட்டது. மத்திய மாநில உறவுகளை ஆராய்கிறது தான் இது இந்த குழு அமைக்கப்பட்டது. எத்தனை பேர் கொண்ட குழுனா மூணு பேர் கொண்ட குழு. ஓகேங்களா? அது தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எத்தனை பேர்னு கேட்டுருவாங்க அடுத்த ஆப்ஷனில். ஓகேங்களா? இப்போ நாலாவது ஒன்று வச்சு இக்குழுவில் நான்கு பிரதிநிதிகள் இடம்பெற்றனர், இக்குழுவில் இரண்டு பிரதிநிதிகள் இடம்பெற்றனர் அப்படின்னு கேட்பாங்க. இந்த குழுவில் எத்தனை பேர் இருந்தாங்க? மொத்தம் மூணு பேர். ராஜமன்னாரோட சேர்த்து மொத்தம் மூணு பேர் தான் இருந்தாங்க. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. அதான் ஆப்ஷனில் வச்சா அடுத்த கொஷின்ஸ் அப்படி ரைஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் மூணும் சரி. ஒன்றிய மாநில உறவுகள், அதாவது மத்திய மாநிலம், மத்திய அரசை இப்போ தற்போது என்ன சொல்கிறாங்க? ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நான் கூட சொல்லிடுவேன், மெயின்ஸில் இந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துங்க, ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா இப்போ நம்ம ரெலவெண்ட்டாக நீங்களே நிறைய நியூஸில் டிவிலலாம் பார்த்துருப்பீங்க, ஒன்றிய அரசு வஞ்சிக்கிறது, ஒன்றிய அரசு அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்படியே கீவேர்டை மாற்றிக்கணும். ஓகேங்களா? மத்திய அரசுன்றதை ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாங்க, அதுக்கு மாதிரி. அப்போ மத்திய மாநில உறவுகள் ஆராய்வதற்கு இந்த ராஜமன்னார் குழு போட்டாங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு அரசு ஆராய்ச்சது. ஓகேங்களா? நமது டாக்டர் கலைஞர் அவர்களால் அமைக்கப்பட்டது இந்த குழு. ஓகேங்களா? மூன்று பேர் கொண்ட குழு. மத்திய மாநில உறவுகள். அதாவது இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் இந்த பதவிகள்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. விதி முந்நூற்றி ஐம்பத்தாறு தேவையற்ற இடங்களில் பயன்படுத்தக்கூடாது, மிகவும் கவ கவனமாக நீ கையாள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். எந்த மாவட்டங்களிலும் பாதிப்பு ஏற்படுத்துதோ அந்த மாவட்டங்களில் மட்டும்தான் நீ விதி முந்நூற்றம்பத்தாறை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ராஜமன்னார் குழு அவர்கள். ஓகேங்களா? அதேமாதிரி வரி விதிக்கும் அதிகாரங்களை வந்து நீங்கள் மாநில அந்தந்த மாநிலங்களே கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி ஆளுநர் பதவிகள் எல்லாமே குறிப்பிட்ட அரசியல் கட்சி சார்ந்தவங்களாக இருக்கக்கூடாது. தனி மனிதனே ஒரு நல்ல எஜுகேட்டட் பீப்புளு, கரெக்டாக ஒரு சர்வீஸ் பண்ணுறவங்க கிட்ட கொடுக்கணும், ஒரு அரசியல் பின்புலத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நிறைய ரெக்கமெண்ட் கொடுத்துருப்பார். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது கீழ்காணும் அமைப்புகளை சிறிது சிறியதிலிருந்து பெரியதை வரிசைப்படுத்து, அதாவது அசெண்டிங் ஆர்டரை பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மாவட்ட ஊராட்சி மன்றம், கிராம ஊராட்சி, கிராம சபை, ஊரா ஊராட்சி ஒன்றியம். ஃபஸ்ட்டு கிராம சபை. ஓகேங்களா? நம்ம கிராமத்தின் முதுகெலும்பு எது? கிராம சபை. இரநூத்தி நாற்பத்தி மூணு பி அல்லது ஏ. ஓகேங்களா? இது வந்து கிராம சபையை பற்றி சொல்லும். கிராம சபை வருஷத்திற்கு ஆறு முறை கூட்டப்படுகிறது. ஓகேங்களா? கிராம அடுத்தது ஃபஸ்ட்டு கிராம சபை, செகண்ட் ஒன் கிராம ஊராட்சி வில்லேஜ் பஞ்சாயத்து. ஃபஸ்ட்டு கிராம சபா, அடுத்து கிராம வில்லேஜ் பஞ்சாயத்து, அடுத்தது ஊராட்சி ஒன்றியம் பஞ்சாயத்து சமிதி, அதுக்கப்புறம் தான் மாவட்ட ஊராட்சி ஜில்லா பரிஷத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜில்லா கலெக்டரா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அப்போ ஜில்லானவே மாவட்டம். ஓகேங்களா? ஏன்னா ஒரு சில டைம் என்ன பண்ணுறாங்க, ஜில்லா பரிஷத் என்பது ஜி இல்லா அப்படின்னு தங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணிடுவாங்க, கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஜில்லானா மாவட்டம். ஓகே, அதுக்காக சொல்கிறேங்க சார். ஓகே, அப்போ பி ஆப்ஷன் தான் இது கரெக்டு. ஃபஸ்ட்டு கிராம சபை, அடுத்து கிராம ஊராட்சி, அடுத்தது ஊராட்சி ஒன்றியம், அதுக்கப்புறம் தான் மாவட்டம். உங்கள் நீங்களே வச்சுக்கோங்க, வில்லேஜ், தாலுக்கா, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட், இப்படி தானே போவோம் ரூல்ஸு படிப்படியாக, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து சபாநாயகர் அவையில் இல்லாத சமயங்களில் துணை சபாநாயகர் அவையை நடத்துகிறார். சபாநாயகர் எவ்விதமும் தேர்ந்தெடுக்கப்படுகிறோமோ அவ்விதமே துணை சபாநாயகரும் அவையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதை போலவே அவர் நீக்கப்படுகிறார். இவர் பாராளுமன்ற குழுவின் உறுப்பினராகும் பொழுது தானாகவே அதன் தலைவர் தானாகவே அதன் தலைவராவது இவரது சிறப்பு. மேற்காணும் கருத்தோடு கீழ்கொண்டு எது மிக சரியாக பொருந்துகிறதுன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸ்பீக்கரை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? துணை சபாநாயகர் அவையை நடத்துகிறார். துணை சபாநாயகர் அவையின் உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பாராளுமன்ற குழுவின் உறுப்பினராகும் போது முன்னாள் அலுவலக குழுவின் தலைவராகிறார். ஓகேங்களா? அவர் பாராளுமன்ற குழுவோட மெம்பராக இருக்கும்போது அவர் முன்னாள் அலுவலக குழுவின் தலைவராகிறாரு. அது அதோட சரியாக பொருந்தது. ஓகேங்களா? அடுத்து அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது அடிப்படை உரிமைகள் மீறி செயல்படக்கூடாது என உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பளித்த வழக்கு எது அப்படின்னு கேட்குறாங்க. செண்பகதுராஜன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் சென்னை மாகாணம் வைசஸ் செண்பகதுராஜன் வழக்கு சொல்லியிருப்பாங்க. அவருக்கு மருத்துவ சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேஸ் போட்டிருப்பார். அடிப்படை உரிமைகள் மீறப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கேஸில் வந்து அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் அடிப்படை உரிமைகளை மீறி செயல்படக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கும். ஓகேங்களா? இதை எதிர்த்து நமது காமராசர், பெரியார் இவங்க போன்ற தலைவர்கள்லாம் எதிர்த்து வழக்காடி இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ரிசர்வேஷன் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், இது சரியானது அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று செண்பகராஜன். அதே மாதிரி என்னென்ன கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செண்பகராஜன் கேஸு, கேசவானந்த பாரதி கேஸு, பெருபாரியா வழக்கு, எல்ஐசி வழக்கு, இந்த மாதிரி கேசஸ் மட்டும் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு ஷார்ட் நோட்ஸ் தான் எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கோலக்நாத் வழக்கு என்ன, ஓகேங்களா, மேனகா காந்தி கேஸ் என்ன, எல்லாமே நான் கேசஸ் மட்டும் தனியாக வந்து ஒரு வீடியோ ஒரு பத்து நிமிஷம் கூட போட்டிருக்க மாட்டேன். கம்மியாக தான் டைம் போட்டிருப்பேன். கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். முக்கியமான கீவேர்டு மட்டும் தான் கொடுத்துருப்பேன். ஃப்ரீ டைம் இருக்கிறவங்க சேனலில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா கேஸ்லேருந்து ஒரு கொஷின் கம்பல்சரி வரும், புரியுதுங்களா? இது அதுக்கு எக்ஸாம்பிள் இந்த கொஷின். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்தது கீழ்காணும் கூற்றுகளை பரிசீலனிக்கவும். அடுத்தது கீழ்காணும் கூற்றுகளை பரிசீலனிக்கவும். மண்டல் குழுவை அமைத்தது மொரார்ஜி தேசாய் அரசாங்கமாகும். ஆமாம், மண்டல் குழு அமைத்தது மொரார்ஜி தேசாய் தான். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு. ஓகேங்களா? அரசாங்க பணி இதர பிற்படுத்தப்படும் இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டது. கண்டிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நடைமுறைப்படுத்தினாங்க. இந்திர சகாலியன் வைசஸ் ஒன்றிய அரசோட இடஒதுக்கீடு தொடர்பானதாகும். ஆமாம், இந்திர சகால்கானியும் ஒன்றிய அரசுடன் தொடர்புடைய வழக்கு தான். ஓகேங்களா? நான் தான் சொன்னேன், வழக்கு மட்டும் தனியாக படிச்சிருங்க சார், நான் வீடியோ போட்டிருக்கேன்னு சொன்னேன். இந்த இந்திர சகால்கானி வழக்குமே நான் கொடுத்துருப்பேன் எடுத்து. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க.
ஸோ அனைத்துமே சரிதான். ஓகேங்களா? மொரார்ஜி அரசாங்கம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அமைச்சிருப்பாங்க. எண்பதில் வந்துட்டு அவங்க அறிக்கை கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் அது வந்து கிடப்பிலே போட்டிருப்பாங்க. அந்த பில்லை வந்து இந்த ரெக்கமெண்டேஷன் யாருமே இது பண்ணிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் விபி சிங் அரசாங்கம் தலைமையில் ஆட்சி அமைக்கும் போது தான் இந்த ஓபிசி இதர பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடு வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பார் விபி சிங் அரசாங்கம் தான். ஓகேங்களா? மண்டல் கமிஷனே சொல்லுவாங்க இதை. ஓகேங்களா? எழுபத்தொம்போதில் போட்டு எண்பதில் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் நம்ம அரசாங்கம் தான் தெரியல, ஒரு பில் பாஸ் பண்ணி ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தா அதை எப்படி எத்தனை நாள் அழைச்சிடும். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தான் அதை இம்ப்ளிமெண்ட்டே பண்ணிடுவாங்க. அது விபி சிங் அரசாங்கம். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இதை எதிர்த்து இந்திரா சகால் கானியுமே சொல்லியிருப்பாங்க ஒன்றிய அரசு இடஒதுக்கீட்டில். ஓகேங்களா? ரிசர்வேஷன் அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஒரு சில ஐம்பது பர்சன்ட் மேலே நீங்கள் வந்து இடஒதுக்கீடு செல்லுபடி செய்யக்கூடாது அப்படின்னா இந்திரா சகால் கானி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் இடஒதுக்கீடு வந்து இப்போ வந்து தமிழ்நாடு வந்து அறுபத்தொம்பது சதவீதம் பின்பற்றாங்க. ஆனால் அன்றைக்கே இந்திரா சகால் கானி வைசஸ் ஒன்றிய அரசு என்ன சொல்லியிருப்பாங்க அந்த கேஸ் என்னன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மேலே நீங்கள் இது பண்ணக்கூடாது. அதே மாதிரி கிரிமிலேயர் நான் கிரிமிலேயர்லாம் பார்த்து தான் நீங்கள் ரிசர்வேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், கேசஸ் பார்த்துக்கோங்க, படிச்சிருவோம். தேசிய வளர்ச்சி குழு நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் என்டிசின்னு சொல்லுவாங்க. எப்போ தொடங்கினாங்கன்னா ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? நிதிக்குழு எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மார்ச் பன்னெண்டுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் யாருன்னா முதலமைச்சர், சீஃப் மினிஸ்டர் தான் தமிழ்நாடோட திட்டக்குழுவோட தலைவர். ஓகேங்களா? The chairperson of the Tamil Nadu state planning commission யாருன்னா முதலமைச்சர். அதே மாதிரி chairperson of the government of இந்தியாவுக்கு யார்? நம்ம பிரைம் மினிஸ்டர். ஓகேங்களா? சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே நாடு ஒரே சந்தை ஒரே வரி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் அதுக்கான இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க ஜிஎஸ்டி. இந்திய அரசியலமைப்பில் அங்கீ அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எண்ணிக்கை எவ்வளோனா இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? வேறுபட்ட தனித்துவமிக்க மொழி மற்றும் கலாச்சாரத்தை உடைய பாதுகாப்பில் தொடர்பு இந்திய அரசியலமைப்பு பிரிவு இருபத்தி ஒன்பதில் ஒன்று. ஓகேங்களா? ஆர்டிகல் இருபத்தி ரெண்டு எவரும் விசாரணை கைது செய்யக்கூடாதுன்றது. ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டு வந்துட்டு நீங்களே சொல்லுங்கள். முப்பத்தி ஒன்று இதெல்லாமே அதனுடன் தொடர்புடையது கிடையாது. ஓகேங்களா? மொழி கலாச்சாரத்தை மதம் குறிப்பாக இருபத்தொன்பது வந்து சிறுபான்மையுடைய மொழி கலாச்சாரத்தை பேணி காக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிற விதி. ஓகேங்களா? இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சின் படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட அதன் பெயர் யாது அப்படின்னு கேட்குறாங்க. இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் கூட்டாட்சி நீதிமன்றம், ஆர்பிஐ இதெல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் அந்த அரசாங்க சட்டத்தின்படி தொடங்கியிருப்பாங்க. ஓகேங்களா?
இரநூத்தி அறுபத்தி மூணு மாநிலங்களிலான குழு உருவாக்கியது நோக்கம் என்ன? மத்திய மாநிலத்தில் ஒரு இணக்கமான உறவாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்டர்ஸ்டேட் கவுன்சிலை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சர்க்காரியா குழு தான் முதல் இன்டர்ஸ்டேட் கவுன்சிலை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அவங்க அவங்களோட ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. உடனடியாக இரநூத்தி அறுபத்தி மூணு மத்திய மாநிலத்திலேயே ஒரு குழுவை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நூற்றி எண்பது மட்டும் தான் நம்ம அரசாங்கம் வந்து செயல்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அவர் சொன்னதில் முக்கியமான கோரிக்கை என்னென்னா, மத்திய மாநிலங்களிடையே ஒரு உறவை ஏற்படுத்துங்க, வலுவான உறவை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் இன்டர்ஸ்டேட் கவுன்சிலை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? இன்டர்ஸ்டேட் கவுன்சிலோட தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் சார். அடுத்து இது வந்துட்டு இந்த அசோக் மேத்தா, எல்எம் சிங்வி, பல்வந்தரை மேத்தா. இதை ஆஸ் வெல் அஸ் எப்பயுமே என்னென்னா இங்கே அந்த பஞ்சாயத்து ராஜ்லேருந்து ஒரு கொஷின்ஸ் கம்பல்சரி ரைஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து இந்த குழுக்களை கொடுத்து இது காலமுறைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பல்வந்தரை மேத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கொடுத்துருப்பாங்க. ஸோ பஞ்சாயத்து ராஜின் மகா சாசனம்னே சொல்லுவாங்க. ஏன்னா இவரோட ரெக்கமெண்டேஷன் ரொம்ப வலுவாக இருக்கும், நல்ல சிறப்பாக கொடுத்துருப்பாரு. அதனால் பஞ்சாயத்து ராஜின் மகா சாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அசோக் மேத்தா, ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எல்எம் சிங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? பஞ்சாயத்து ராஜின் புத்துயிர் கொண்டு வந்த ஒரு குழு தான் இந்த எல்எம் சிங்கி குழு. ஓகேங்களா? பின்வரும் எந்த விதிகள் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய வருகின்றது அப்படின்னா ஐம்பத்தாறில் ஒன்றில் பி தான் பதவி நீக்கம் செய்யப்படுது. ஓகேங்களா? மற்றும் அறுபத்தி ஒன்று, அறுபது பதவி பிரமாணம், அறுபத்தொன்று பதவி நீக்கம், அறுபத்தி ரெண்டு பதவி காலியிடம். ஓகேங்களா? விதி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசியலும் எந்த விதிகள் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன? ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படின்றது அடிப்படை கடமை. ஓகேங்களா? பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வந்து அதாவது அடிப்படை கடமையா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அது வரும். ஓகேங்களா? அடுத்தது இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு ஐந்து எதை கையாளுகிறதுனா இந்திய குடியுரிமை. அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் என்ன சொல்லுது? சிட்டிசன்ஷிப்பை பற்றி சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு இந்திய குடியுரிமை சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அஞ்சுலேருந்து பதினொன்று சிட்டிசன்ஷிப்பை பற்றி சொல்ல வரும். இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தால் மக்களிடம் உருவாக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட உணர்வு சமூக உட்சேர்க்கை, சோசியல் இன்க்ளூஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? தகவல் உரிமை சட்டத்தினால மக்களுடைய ஒரு சோசியல் இன்க்ளூஷன் ஏற்படும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு இதாக கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பன்னெண்டாம் ஆண்டு தகவல் அறியும் உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? பின்னாடி எது சிறிய அரசியலமைப்பு மினி கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. எது அப்படின்னா இந்த நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தம். ஏன்னா சார் இந்த அரசியல் திருத்தம் நிறைய ரீஃபார்ம் கொண்டு வருவாங்க. அவங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம்னு சொல்லிட்டு திருத்துவாங்க. ஓகேங்களா? நிறைய அரசியல் திருத்தங்கள் இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டதுனால இது வந்து மினி அரசியலமைப்புனே சொல்லுவாங்க.
அரசியல் கட்சிகளுக்கு அதிகாரப்பூர்வ அங்கீகாரம் வழங்குவது இந்த எலெக்ஷன் கமிஷன். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருப்பாங்க. இந்த ஒவ்வொரு வருடம் ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதியை தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? மாநிலங்களவை ஜனாதிபதி எத்தனை உறுப்பினர்கள் நியமனம் செய்கிறார் அப்படின்னா பன்னிரெண்டு பேர். ஓகேங்களா? கலை, இலக்கியம், அறிவியல் சார்ந்த ஒரு பன்னெண்டு பேர் குடியரசுத் தலைவர் வந்து மாநிலங்களவைக்கு நியமனம் செய்வார். ஓகேங்களா? மக்களவைக்கு எத்தனை பேர் நியமனம் செய்கிறார்? ரெண்டு பேர் நியமனம் செய்கிறாங்க. ரெண்டு ஆங்கிலோ இந்தியன்ஸை நியமனம் செய்வாங்க. ஓகேங்களா? சமய சார்பற்ற என்ற வார்த்தை நாற்பத்தி ரெண்டாம் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் முகவரியில் சேர்க்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாம் சட்டத்தின் மூலம் சேர் சேர்க்கப்பட்டாங்க. ஓகேங்களா? முகவரியில். சரிங்க சார், நூற்றி இருபத்தி மூணுலேருந்து மீதி கொஸ்டினை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், பார்ட் டூவில். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு இதை மட்டும் பாருங்கள். ஸோ நீங்கள் அப்படியே polity ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இதையும் ஒன்ஸ் அப்படியே ரிவைஸ் பண்ணிக்கோங்க சார். ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சார். ஓகேங்களா? Thank you.